மாட்டுக்கு முன்னாலே பின்னாலே இரண்டு சக்கர வாகனம் வரக்கூடாது, எந்த வண்டியும் வரக்கூடாது. ஆமா, அடையாள அட்டை இருக்கிற மட்டும் தான் வரணும். யாரும் வர வேண்டாம், பைக்ல வராதீங்க. வீடியோ வண்டி காவல்துறை வண்டியை தவிர எதுக்கு அனுமதி கிடையாது. கமிட்டி வண்டியை தவிர எதுக்கு அனுமதி கிடையாது. நடக்க இருக்கின்ற
இந்த வாரம் வச்சு
குறுக்குச்சாலை வீரகாளியம்மன் கோவில் முன்னிட்டு நடக்க இருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி போட்டியை கொடியேற்று
கொஞ்சம் மெதுவா வச்சுக்க, மெதுவா வச்சு.
முதலாவதாக காசி விஸ்வநாத் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கிழக்கு ஒன்றிய செயலாளர் முன்னாள் ஒன்றிய துணை பெருந்தலைவர். முதலாவதாக பக்கவாட்டில் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகம் பக்கவாட்டில் கரணையப்பட்டி ஓட்ட கூடாரமா எஸ் ஆர் முத்தையா ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளூரா வெள்ளமால் முறிஞ்சி பட்டி உணவும் பெருப்பாண்டிய நாடந்திர நெல்வேற்றாக திருச்செந்தூரா சக்தி செந்துவான் காடமங்கலம் மகாலட்சுமி விசாரணை சந்திரகிரி அக்ரிகல்ச்சர் ஈஸ்வரன் தேவாரமா விஜயன முழங்கி வெட்டியா எம்பி நிறுவி கச்சேரி தலைவாகரம் பாஞ்சாலி கோணால் துறை வேலியா. முதலாவதாக தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டு கழகத்துடைய செயலாளர் விஜயகுமார் மெடிக்கல் இரண்டாவதாக காசி விஸ்வநாத் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கிழக்கு ஒன்றிய செயலாளர் முன்னாள் ஒன்றிய துணை பெருந்தலைவர் வேல்முருகன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் வேல்முருகன் இரண்டாவதாக. மூன்றாவதாக சந்திரகிரி ஆதித்தன் இந்தியன் ஆர்மி தேவாரம் தேனி மாவட்டம். தூத்துக்குடி மாவட்டமா, தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு நீனா நானாலும் கடுமையான போராட்டம். முதலாவதாக ஸ்ரீ விஜயகுமார் மெடிக்கல் சண்முகம். மெல்ல பேசு, மெல்ல பேசு, மெல்ல மெல்ல பேசு. முதலாவதாக ஸ்ரீ விஜயகுமார் மெடிக்கல் சண்முகம் முதலாவதாக. இரண்டாவதாக காசி விஸ்வநாதன் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கிழக்கு ஒன்றிய செயலாளர் முன்னாள் ஒன்றிய துணை பெருந்தலைவர் இரண்டாவதாக. மூன்றாவதாக லிங்கம் சந்திரகிரி ஆதித்தன் இந்தியன் ஆர்மி தேவாரம். கோட்டவாடு சக்தி சக்தி செந்தூரான் காட்ட மங்களமா கடுமையான போராட்டம். சக்தி செந்தூரான் காட்ட மங்களம் மகாலட்சுமி கீழே ஈரானா மரவர் கருத்துக்கோள் மயிலா மரவர் கருத்துக்கோள் கருப்பு துறையா சக்கராதரம் செல்வமா
ஓட்டியா ஓட்டியா.
கூடலூர் அமரனா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். பதினோரு ஜோடி காளைகளில் முதலாவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் முதலாவதாக. இரண்டாவதாக கிழக்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயலாளர் காசி விஸ்வநாதன் ஓட்டப்பிடாரம் முன்னாள் ஒன்றிய துணை பெருந்தலைவர் இரண்டாவதாக. பக்கவாட்டில் ராமநாதபுரம் மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து சக்தி செந்தூரான் காட மங்களா மகாலட்சுமி ஹோட்டல் கீழே ஈரால் கீழே ஈரால் பக்கவாட்டில். நான்காவதாக லிங்கம் சந்திரகிரி ஆதித்தன் இந்தியன் ஆர்மி ஓடப்பட்டி ஓடப்பட்டி தேனி மாவட்டம். கல்லூரி ஜோடி கடையில் வரிசை கட்டி உன்னோட சேர்ந்து முதலாவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் சண்முகம் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் முதலாவதாக. இரண்டாவதாக பொன்முருகன் டிரான்ஸ்போர்ட் திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட் வேல்முருகன் காசி விஸ்வநாதன் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய செயலாளர் இரண்டாவதாக. கோட்டை ஓட்டி ராமநாதபுரம் மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து சக்தி செந்தூரான் காட மங்களா மகாலட்சுமி கீழே மரவ கருத்துக்குள்ள மயிலா மரவ கருத்துக்குள்ள கருப்பு துறையா சட்டமானவர் செல்வமா கூடலூர் அமரனா கூடலூர் அமரனா.
பதினோரு ஜோடி காளைகளில் முதலா முதல் பரிசு பெறும் முதலாவதாக கொடியை நோக்கி முதலாவதாக எல்லை நோக்கி கொடியை நாட்டுவதற்கு முதலாவதாக ஜெயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் முதலாவதாக, இரண்டாவதாக காசி விஸ்வநாத் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கிழக்கு ஒன்றிய முதலாக முன்னாள் ஒன்றிய துணை பெருந்தலைவர் வேல்முருகன் திருச்செந்தூர் இரண்டாவதாக, மூன்றாவதாக சக்தி செந்துரான் காதமங்கலம் மகாலட்சுமி கீழே ஈரால் மூன்றாவதாக முதல் வண்டியை சிறப்பாக ஓட்டிக் சாரதி மறவர் கருத்து கருத்து
இந்த மொதல் மூணு ஜோடி விட்டுறியா? மொதல் மூணு ஜோடி விட்டுரு. ஆ அவங்களாம் பின்னாடி வராங்க. ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ, அப்படியே ஓட்டிக்கோ. ஆ
கடுமையான போராட்டம்.
அப்படியா? முன்ன ஓட்டிக்கோ,
முதலாவதாக காசி விஸ்வநாதன் முதலாவதாக இரண்டாவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம், மூன்றாவதாக சக்தி செந்துரான் காடமங்கலம் மகாலட்சுமி ஹோட்டல் கீழ கீழ ஈரால், மூன்றாவதாக நான்காவதாக ஹரிசன் இந்தியன் ஆர்மி ஓடப்பட்டி சிங்கம் சந்திரகிரி கண் வேலாயுதபுரம் இரண்டாவது நான்காவதாக பதினோரு ஜோடி காலையில் முதல் பரிசு பெறுவதற்கு சட்டமாரோட செல்வமா மறவர் கருத்துக்களம் கருப்பு திரையா மறவர் கருத்துக்களம் மயிலா கூடலூர் அமரனா கணேசன் ஓட்டப்படாதமா கணேசன் ஓட்டப்படாதமா செல்லசாமியா மறவர் கருத்துக்களம் மயிலா மனோகரன் கருப்பு துறையா சட்டமாக செல்லுமா செல்லுமா கடுமையான போராட்டம் கூடலூர் அமரனா கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். ஓம் திரைப்பாண்டி ஓம் திரைப்பாண்டி நாடங்களா நல்ல பேர் நல்ல பேர் திருச்சி நூறா மாசானமா கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். தம்பி சோறு வைக்காதப்பா, ஆபத்தா முடிஞ்சிருப்பான், எங்களை பூரா கொண்டுருவாங்க. ஆமா, ஏ எல்லாருக்கும் தமிழ்நாடாக நின்று வந்தா சாமி.
லைட்டாக ஓட்டிக்கோ, லைட்டாக ஓட்டிக்கோ.
போடுப்பா போடுப்பா தம்பி போடுப்பா.
ஆ சரி.
முதலாவதாக காசி விஸ்வநாதன் கிழக்கு ஒன்றிய செயலாளர் பெருமுருகன் டிரான்ஸ்போர்ட் பெருமுருகன் முதலாவதாக. பக்கவாட்டி கடுமையான போராட்டத்துக்கு கடுமையான போடுப்பா போடுப்பா கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறு கூடி வந்துடாப்பா தம்பி, அட்வான்ஸ் ஆப்பா, கோவிக்காதப்பா கோவிக்காதப்பா. கடுமையான மறவர் கண்டப்பட மயிலா சட்டமாடல செல்லுவோம் மறவர் கருப்பு துறையா பாடுவன் மாசானமா கூடலூர் அமரனா அமரனா செல்லச்சாமியா சட்டமாடல செல்லச்சாமியா. கடுமையான போராட்டம். அஞ்சாறு ஜோடி காலையில் முதல் பரிசு பெறுவதற்கு நீயா நானானு கடுமையான போராட்டம். குறுக்குச்சாலை அருள்மிகு வீரகாளியம்மன் கோவில் கொடை விழான்னு விட்டு நடைபெற்றுக் கொண்ட சின்ன மாட்டு வண்டி போட்டியில் முதல் பரிசு பெறுவதற்கு சட்டமாக செல்லுமா வானவந்தன் மாசானவா மனோகரத்துக்குள்ள மயிலா மரவ கருப்பு துறையா சக்கர செல்ல சாமியா கூடலூர் அமரனா அமரனா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக முதல் பரிசு பெறுவதற்கு யாருன்னு சொல்ல முடியாது. முதலாவதாக முதலாவது சக்தி செந்துவான் காண்டா மண்டலம் ராமநாதபுரம் மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து மகாலட்சுமி கீழே ஈராடு முதலாவதாக போட்டி வருகின்ற சாரதி மரவ கப்பக்குள மயில். இரண்டாவது இடத்துக்கு ரெண்டு கோடி காளைகள். இரண்டாவதாக காசி விஸ்வநாத் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கிழக்கு ஒன்றிய செயலாளர் பொன்முருகன் டிரான்ஸ்போர்ட் பொன்முருகன். இரண்டாவதாக பக்கவாட்டு உதயம் திரைப்பாட்டு நாளந்திரா நெல்லை திருச்செந்தூர் திருச்செந்தூர். தம்பி சிறுமாடி எல்லை கிளம்பி திரும்புக.
ஆ சரி,
கடுமையான போடுவா போடுவா கடுமையான போடுவா. முதலாவதாக உதயம் துரைப்பாண்டியன் நாளந்திரன் நெல்லை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட உதயம் துரைப்பாண்டியன் நாளந்திரன் நெல்லை திருச்செந்தூர் முதலாவதாக ஓட்டி வருகிற பாலுந்தர் மாத்தான.
லைட்டை ஓட்டிக்கோ.
இரண்டாவதாக சக்தி செந்துருவான் காட்ட மண்டலமா மகாலட்சுமி கடுமையான போட்டம். இரண்டாவதாக காசி விஸ்வநாதன் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கிழக்கு ஒன்றிய செயலாளர் முன்னாள் ஒன்றிய துணை பெருந்தலைவர் பொன்முருகன் திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட். இரண்டாவதாக மூன்றாவதாக சக்தி ஆமா தம்மாட்டி திரும்பி வழி வைப்பா தம்பி, ஏதா இருந்தாலும் டக்குன்னு முடிவு எடுத்துரு, யோசிக்காத. போய் போய் திரும்பியா போட்டு போயிட்டு போட்டுமா
ஆ ரொம்ப பக்கமாக இருக்குமோ?
போய் திரும்பி டக்குனு போய். ஏ லேட்டு ஏ லேட்டு
மெதா மெதா மெதா,
போயிருப்பா போயிருப்பா ஐயோ போயிருப்பா பச்சை வருது எடுக்குமா போயிருப்பா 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 தம்பி
நிப்பாட்டிக்கோ நிப்பாட்டிக்கோ.
போயிருப்பா ஏ போயிருப்பா ஏய் போயிருப்பா. அப்படி நிப்பாட்டிக்கப்பா நிப்பாட்டிக்கப்பா. நீ ஒண்ணும் செய்ய வேணாம் சாமி, நிப்பாட்டிக்கப்பா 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 நிப்பாட்டிக்கப்பா. ஈரம் ஈரம் சில லோடு ஏறல இப்படி தண்ணி கணக்குல சொன்னா கேட்கணும்ல. ஏய் போட விடுங்களே. ஏய் ஏய் யாரா அவன் கீழே கிடவன
நகட்டு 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 நகட்டு.
ஆள் இறங்குறாங்க பாரு.
இழுத்து இழுத்து முன்னாடி போ.
ஓட்டிக்கோ. இதுதான் செட்டா? ஆ ஆ தனியாக போகிறாரா? சரி, அப்போ இதில் போவோம். இந்த சைடு வச்சு ஓட்டிக்கோ.
எடுத்துட்டு வந்துருமா?
ஆ ஓட்டிக்கோ. கேப் போட்டுறா, ரொம்ப கேப் போட்டுறா. வருதப்பா, வந்துருச்சப்பா. மாட்டுக்கு முன்னாடி வை கொஞ்ச நேரம். மாட்டுக்கு முன்னே வை செடியா.
முன்னாடிக்கு வா, முன்னாடிக்கு பின்னாடிக்கு வா.
ஆமாம், மாட்டுக்கு முன்னே வை. மாட்டுக்கு முன்னே கரெக்டாக. ஆ அப்படியே ஓட்டிக்கோ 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 ஓட்டிக்கோ.
இரண்டாவது இரண்டாவதாக கணேசன் ஓட்டப்பிடாரம், கணேசன் பிச்சமணி நினைவாக கணேசன் ஓட்டப்பிடாரம் இரண்டாவதாக. முதலாவதாக தனியா முதலாவதாக திருச்செந்தூர் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் பொன்முருகன் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிழக்கு ஒன்றிய செயலாளர் காசி விஸ்வநாதன் முதலாவதாக முதலாவதாக முதல் பரிசு பெரு எல்லை நோக்கி முதலாவதாக.
நிப்பாட்டிக்கோ நிப்பாட்டிக்கோ நிப்பாட்டிக்கோ.
இரண்டாவதாக கணேசன் ஓட்டப்பிடாரம் திரு எஸ் ஆர் முத்தையா வெள்ளூர் வெள்ளூர் தனியா தனியா
லைட்டாக ஓட்டிக்கோ.
மூன்றாவதாக நான்காவதாக சக்தி செல்வார் காடமங்கலம் மகாலட்சுமி ஓட்டால் கீழையால் நான்காவதாக செல்லசாமி மூன்றாவது சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பு துறை கருப்பு துறை ஐந்து ஜோடி காலைகள் முதல் பரிசு பெறுவதற்கு ஆனால் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஓட்டுநர் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் ஓட்டுநர் புதூர் பாண்டியாபுரம் காசி விஸ்வநாத் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிழக்கு ஒன்றிய செயலாளர் முன்னாள் ஒன்றிய துணை பெருந்தலைவர் முதலாவதாக முதலாவது ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமானவர்.
இது முன்னாடி போம்மா,
ஓட்டக்கூடாது. நான்காவது சக்தி செல்வான் காடமங்கல மகாலட்சுமி ஓட்டல் கீழே ஈரான் ஓட்டி வருகின்ற சாரதி வரவு கற்றுக்கொள்ள பையன்.
கொஞ்சம் மெது.
ஐந்தாவதாக விஜயகுமார் மெடிக்கல் ஓட்டி வருகின்ற சாரதி வரவு கற்றுக்கொள்ள கருப்பு துறை செல்ல சாமியா சக்கமானவர் செல்வமா சக்கமானவர் செல்வமா சக்கமானவர் செல்ல சாமியா.
ஆ ஓட்டிக்கோ, அப்படியே ஓட்டிக்கிட்டே இரு.
பைக் வந்துருப்பா வீடு வண்டி தப்புல வந்துருப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு காசி விஸ்வநாதன் திராவிட முன்னேற்ற கழகத்திலே கிழக்கு ஒன்றிய செயலாளர் முன்னாள் ஒன்றிய துணை பெருந்தலைவர் பொன்முருகன் திருச்செந்தூர் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் புதூர் பாண்டியாபுரம் முதலாவதாக. இரண்டாவதாக எஸ் ஆர் முத்தையா ஊராட்சி மன்ற தலைவர் வல்லூர் தர்மாக்குட்டி ஓட்டப்படாதவர் இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமலவர் செல்லசாமி பைக்கு வாங்க. மூன்றாவதாக திருச்செந்தூர் முருகன் நெல்லைப்படாத திருச்செந்தூர் மூன்றாவதாக நான்காவதாக சக்தி செந்துரான் சாதம் மங்களம் மகாலட்சுமி ஹோட்டல் கீழ ஈரால் ஓட்டி வருகின்ற சாரதி மரபை கற்றுக்கொள்ளும் மயில். ஐந்தாவதாக விஜயகுமார் மெடிக்கல் தற்போது ஓட்டி வருகின்ற சாரதி மரகர் கற்றுக்கொள்ளும் கருப்பு துறை. செல்வமா செல்ல சாமியா மரகர் மாசானமா மரகர் கற்றுக்கொள்ளும் மயிலா மரகர் கற்றுக்கொள்ளும் கருப்பு துறையா. முதல் பரிசு பிறகு செல்ல சாமியா செல்வமா. கடுமையான போராட்டம். காட்சி விஸ்வநாத் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கிழக்கு ஒன்றிய செயலாளர் முன்னாள் ஒன்றிய துணை பெருந்தலைவர் முதலாவதாக திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் பொன்முருகன் முதலாவதாக முதலாவதாக இரண்டாவதாக எஸ் ஆர் முத்தையா ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளூர் சரணியா குட்டி ஓட்டப்படாரா செல்ல சாமியா செல்வமா. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கிழக்கு ஒன்றிய செயலாளர் முன்னாள் ஒன்றிய துணை பெருந்தலைவர் திரு காசி விஸ்வநாதன் முதலாவதாக முதலாவதாக திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் பொன்முருகன் பொன்முருகன் முதலாவதாக. இரண்டாவதாக S R Muthiah S R Muthiah Vellore Samiya குட்டி ஓட்டப்படாராம். செல்ல சாமியா செல்வமா போட்டுப்பா போட்டுப்பா செல்ல சாமியா செல்வமா.
ஆ சரி.
முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஒன்றிய முன்னாள் ஒன்றிய துணை பெருந்தலைவர் காசி விஸ்வநாதன் முதலாவதாக பொன்முருகன் முதலாவதாக. இரண்டாவதாக இரண்டாவதாக எஸ் ஆர் முத்தையா ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளூர் வெள்ளூர் சாமியா குட்டி ஓட்டப்படாத ஓட்டப்படாத. இரண்டாவதாக செல்ல சாமியா செல்வமா செல்ல சாமியா செல்வமா. கடினமான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய செயலாளர் முன்னாள் ஒன்றிய துணை பெருந்தலைவர் காசி விஸ்வநாதன் பொன்முருகன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் பொன்முருகன் முதலாவதாக. இரண்டாவதாக எஸ் ஆர் முத்தையா ஊராட்சி மன்ற தலைவர் சாமியா குட்டி வெள்ளூர் சாமியா குட்டி ஓட்டப்படாமல். இரண்டாவதாக செல்ல சாமியா செல்வமா. ரெண்டு ஜோடி காலையில் பின்னி பிணைஞ்சு முதல் பரிசை பெறுவதற்கு நீ கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். முதலாவதாக திருச்செந்தூர் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் பொன்முருகன் ஓட்டப்படாத முன்னாள் ஒன்றிய துணை பெருமை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய செயலாளர் காசி விஸ்வநாதன் முதலாவதாக முதலாவதாக. இரண்டாவதாக எஸ் ஆர் முத்தையா வெள்ளூர் சாமியா குட்டி ஓட்டப்பட்டாரா. ரெண்டு ஜோடி காளைகள் பின்னி பிணைஞ்சு முதல் பரிசை பெறுவதற்கு நீயா நானானு கடுமையான போராட்டம். சட்டமன்ற செல்ல சாமியா சட்டமன்ற செல்வமா. முதல் பரிசை பெறுவதற்கு நீயா நானானு கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக காசி விஸ்வநாதன் ஒன்றிய செயலாளர் முதலாவதாக பொன்முருகன் முதலாவதாக. இரண்டாவதாக இரண்டாவதாக எஸ் ஆர் முத்தையா ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளூர் சாமியாக்குட்டி ஓட்டப்பட்டாராம்.
லைட்டை ஓட்டிக்கோ, லைட்டை ஓட்டியா,
எஸ் ஆர் முத்தையா வெள்ளூர் சாமியாக்குட்டி ஓட்ட பிடாரமா. காசி விஸ்வநாதன் பொன்முருகன் முதலாவதாக முதலாவதாக.
ஸ்டார்ட் பண்ணியா? ஸ்டார்ட் ஆகும், ஸ்டார்ட் ஆகும்யா, ஓட்டிக்கோ.
தம்பி கைக்கு
எல்லாம் முடியும், எல்லாம் முடியும். ஆ நிப்பாட்டிக்க, நிப்பாட்டிக்க.
வெள்ளூர் இரண்டாவதாக, மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் நான்காவதாக.